இன்னைக்கு வயல் நண்டு உயிரோட வித்துருந்தாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி மழை காலத்துல. நானும் ஆசைப்பட்டு வாங்கின்னு வந்துட்டேன். அவங்ககிட்ட எப்படி கிளீன் பண்றதுன்னு கேட்டுன்னு வந்துட்டேன். எப்படி கிளீன் பண்ணோம்னா, நண்டோட பின்பகுதியை பிடிச்சிக்கணும். கொடுக்க முதல்ல கட் பண்ணணும். கொடுக்கு இருக்கிற பக்கம் பிடிக்கக்கூடாது, பிடிச்சா விரலு காலி ஆயிடும். பயங்கர ஷார்ப்பா இருந்தது. அதே மாதிரி கொடுக்கு இருக்கிறதுக்கு ஆப்போசிட்ல பின்னாடி பிடிச்சிக்கின்னு முதல்ல கொடுக்க கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா காலெல்லாம் கட் பண்ணிட்டேன். அப்புறம் நடுவில் எனக்கு அந்த சதப்பகுதி இருக்குல்ல உடம்பு, அதுல இருந்து ஓடை முதல்ல தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு சதப்பகுதி வரும். அது மேலே லேசாக செதில் மாதிரி இருக்கும். அதையும் க்ளீன் பண்ணிட்டா அவ்வளோதாங்க. ஈஸியாக ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துலேயே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த உடம்பு பகுதியை வச்சு நண்டு மசாலா செய்ய போகிறேன். அதே மாதிரி காலை வச்சு நல்லா நசுக்கி போட்டு சாயங்காலமாக சூப் செய்ய போகிறோம். வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.